வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். அஇஅதிமுக பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க, கழக அம்மா பேரவை செயலாளர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் ஆலோசனையின் பேரில் தேனி மாவட்டம் கம்பம் கிழக்கு ஒன்றியம் காமயகவுண்டன்பட்டியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை எம்பி ராமர் அவர்கள் தலைமையில் ஒன்றிய செயலாளர் எம் ஆர் ஈஸ்வரன், பேரூர் கழக செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர்கள் முன்னிலையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக கம்பம் காளிதாஸ். நன்றி, வணக்கம்.
மகள் உன்னை வாழ்த்துகிறாள், பூமி மகள் உன்னை போற்றுகிறாள். நம் காவிய நாயகி வாழ்கென மங்கையர் மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். காவிய நாயகி வாழ்கென மங்கையர் மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். மங்கள தீபங்கள் ஏற்றுகிறார். தங்க தாரகையே வருக வருக வருக.